India Australia fight பண்ணும் பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரிஸ் பறக்க விட்டார் பும்ரா முதல் டெஸ்ட் கேப்டன் பண்ணி. ஆனால் செகண்ட் டெஸ்ட் தேவையில்லாமல் எந்த ஒரு அறிவும் இல்லாமல் rohit sharma உள்ளே வந்து கேப்டன்சியை கையில் எடுத்து பும்ரா கிட்ட பறித்து குறுக்க வந்து பேரழுத்து தெருவில் விட்டங்கிற மாதிரி என்ன பண்ணார்னு இதுவரை ஒன்றுமே புரியலைங்க. ரெண்டே நாளில் தோத்துட்டாங்க இந்தியா. ஓகேவா, உங்களுக்கே தெரியும் ரிசல்ட். ஏன்னா இன்னும் 37 ரன் அடிக்கணும் லீடு இருக்குது. 5 விக்கெட் தான் இந்திய டீம் கையில் இருக்குது. நம்ம முதல் இன்னிங்ஸில் அடித்தது 180. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா 300க்கு பக்கத்தில் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. 157 ரன் கிட்ட லீடு. நம்ம அந்த 150 ரன்னையாவது அடிச்சிருவோமாங்கிறது இப்போ கொஸ்டின் மார்க்காக தாங்க இருக்குது. ஏன்னா 5 விக்கெட் போயிடுச்சு 128க்கே. ஓகேவா, இன்னும் 37 ரன் அடிச்சு இன்னும் 30 ரன் அடித்தா அதுக்கப்புறம் டார்கெட் செட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா புரட்டி எடுத்துருவாங்கன்னு வைங்களேன். சரி, பிங்க் பால் டெஸ்ட்டில் வந்துட்டு தோத்துட்டோம். 12 முறை மோதிருக்காங்க ஆஸ்திரேலியா. பிங்க் பால் டெஸ்ட்டில் 12 முறையும் வின் பண்ணியிருக்காங்க. அந்த வரலாறு தொடர்கிறது என்றே சொல்லாங்க. அதை பிரேக் பண்ணியிருக்கலாம். தேவையில்லாமல் rohit sharma வந்ததுக்கு பும்ரா கையிலேயே கேப்டன்சி கொடுத்துருக்கலாங்க. ஏன்னா ஜெயிக்கிறவங்கிட்ட தான் நம்பிக்கை இருக்கும். ஓகேவா, அவர் கையில் கொடுத்துருந்தா வேறு லெவலில் சூறாவளித்தனமாக கேப்டன்ஷிப் பண்ணியிருப்பார். ஏன்னா மேன் ஆஃப் the மேட்சும் அவர் தான் வாங்கினாருங்க. 8 விக்கெட் எடுத்தார், 295 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணார். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஜோலி பண்ணிட்டார் என்றே சொல்லலாம். இது குறித்து தான், அதாவது அதான் எதிரணி கேப்டனுக்கு புரிஞ்ச புத்திசாலித்தனம் கூட இந்திய கேப்டனுக்கு புரியலையேங்க. அதாவது இவங்க என்னன்னா இந்த பதவி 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 பதவி, இந்த பதவியை விட்டுறக்கூடாது, நம்ம இடத்துக்கு எவனும் வந்துடக்கூடாது இப்படி நினைக்கிறேன் வந்துட்டு வாழ்க்கையில் உருப்படவே முடியாதுங்க. அவனை தொடர்ந்து தோல்வி தான் தொடருமே தவிர வெற்றி அவனை நெருங்காது. இந்த பாயிண்டை யார் சொல்லியிருக்காங்கன்னா pat cummins. எங்கள் நாட்டில் இப்படி ஒரு கேப்டன் சிறப்பாக செயல்பட்டிருந்தா அவர் கையில் தான் பொறுப்பை கொடுத்துருப்போம். பும்ரா என்னங்க தவறு பண்ணார், சிறப்பாக கேப்டன்சி பண்ணார், நாங்களாம் மிரண்டு அரண்டு போய் நிலை குலைந்திருந்தோம். ஆனால் rohit sharma சம்மந்தம் இல்லாமல் வந்தது, அதாவது அவர் கேப்டன்சி பண்ணது தவறு கிடையாது. ஆனால் நல்லா போய்கிட்டு இருக்கிற இந்திய டீமை ஏன் அவரை உள்ளே புகுந்து கெடுத்து விட்டார்னு எங்களுக்கு அது சுத்தமாக புரியலை. ஒரு சீனியர் பிளேயர் இதெல்லாம் உணரணும். அதுதான் இதெல்லாம் கரெக்டாக புரியக்கூடியவர் வந்துட்டு தோனி தான். பட் அந்த தன்மை வந்துட்டு வேறு இந்திய கேப்டன் கிட்ட இல்லாதனால தான் தோனியை தவிர்த்து வேறு யாராலையும் மிகப்பெரிய வேர்ல்டு கப் வின் பண்ண முடியவில்லை என்றும் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. உடனே நீங்கள் கேட்பீங்க, Rohit Sharma T20 world cup win பண்ணி கொடுத்தாரு ப்ரோன்னு கேட்டிங்கன்னா நல்லா நோட் பண்ணணுங்க. பும்ரா அந்த இடத்துல மட்டும் இல்லைன்னா பும்ரா தான் மேன் ஆஃப் the series வாங்கினார், ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. ஓகேவா, அவர் தான் மேட்சை திருப்பினாருங்க பல முறை. அந்த சீரீஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஓகே, இந்த நிலையில் என்ன சொல்லியிருக்காருன்னா தோனிக்கு ஒரு விஷயம் வரலைன்னா விட்டு கொடுத்துட்டு போயிடுவார். அதே மாதிரி நல்லா விளையாடுற பிளேயரை என்கரேஜ் பண்ணுவார். அந்த எண்ணத்தை வளர்த்துக்குங்க. அவர் அப்படி நினைக்கலைன்னா இன்னைக்கு rohit sharma, விராட் கோலியெல்லாம் வந்திருக்க முடியுமா? சிகர் தவான் இந்த மாதிரி சீனியர் பிளேயர்கள் வந்திருக்க முடியுமா? தோனி கிட்ட இருந்து கற்றுக்குங்க. எல்லாரும் தோனி ஆக முடியாது. அதனால தான் அவர் தனித்துவமாக இந்திய டீம் ஹீரோவாக இருக்கார். இவங்கெல்லாம் கொஞ்சம் அவரை விட மங்கி போய் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவங்க மூளை வந்துட்டு மந்தமாக இருக்கிறது என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காரு.
நல்லா பண்ணுற கேப்டனை வந்துட்டு தட்டி கொடுக்கணும். rohit sharma அதை தவற விட்டதே இரண்டாவது டெஸ்ட் அவங்க தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் என நான் பார்க்கிறேன் என்றும் pat cummins வந்துட்டு வெளிப்படையாக ஓப்பன் டேக் பண்ணியிருக்காருங்க. அண்டு பும்ரா கைக்கு இனி வரும் டெஸ்ட் கேப்டன்சி போகிறதே rohit sharma விட்டு கொடுக்குறதே இந்திய அணிக்கு வந்துட்டு அது ஒரு நல்ல முடிவாக இருக்கும் என்று பாருங்கள். pat cummins இவ்வளோ புரிஞ்சு வச்சுருக்காருங்க இந்திய டீமை பற்றி. ஆனால் நம்ம இந்திய கேப்டனுக்கு புரியலையே, அதுதான் புரியாமல் இரண்டாவது டெஸ்ட் வந்துட்டு தோற்று போனாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்தியாவோட கடைசி உயிர் மூச்சு வந்துட்டு சுவாச மூச்சு வந்துட்டு நிதிஷ் ரெட்டி. ஆனால் rishabh pant கையில் இருக்குங்க. ஆனால் இவங்க என்னதான் மூக்கி முணங்கி அடித்தாலும் ஒரு 300 ரன் டார்கெட் செட் பண்ணணும் முடியுமா? முடியாது. அதனால் இந்த மேட்ச் வந்துட்டு சோலி முடிஞ்சுங்க. பட்டு இந்த மேட்சை விட்டுருவோம், இந்த டெஸ்ட்டை விட்டுருவோம். அடுத்து வர்ற 3 டெஸ்ட்டில் இந்தியா 2 வின் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஒரு டெஸ்ட் வின் பண்ணாலே உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனலுக்குள்ளே போகலாம். rohit sharma pat cummins சொன்னதை கேட்டு அண்டு பும்ரா கையில் கேப்டன்சியை ஷிஃப்ட் பண்ணுவாரா? pat cummins சொன்ன பதிவு வந்துட்டு கரெக்டானா உங்களோட கருத்தை டேக் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.